வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 கோடை வெயில் மழை எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை தொடக்கம் எப்பொழுது எப்படி இருக்கும்? வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கைகளும் வேளாண் பணிகளுக்கான தொடக்க ஆயத்தம் போன்றவை அனைத்தும் அடங்கிய ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 11 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படக்கூடிய அறிக்கை. தற்பொழுது அதாவது கடந்த வடகிழக்கு பருவமழை குறிப்பிட்ட மாவட்டங்களிலே அதிகமாக பெய்து பாதிப்பை ஏற்படுத்தியும், குறிப்பிட்ட மாவட்டங்களில் அறுவடை நேரத்தில் பெய்து பாதிப்பை ஏற்படுத்தியும், குறிப்பிட்ட மாவட்டங்களில் எந்த காலத்திலும் பெய்யாமல் சற்று வறட்சியை ஏற்படுத்தியும் இருக்கிற நிலையில தொடர்ந்து அதாவது ஏரி குளங்களில் நீர்நிலைகளில் தண்ணீர் வெயில் காரணமாகவும் பயன்பாடு காரணமாகவும் குறைந்து வரக்கூடிய நிலையில விவசாயத்திற்கு தேவை இருக்கிற காரணத்தினாலும் குளங்களில் ஏரிகளில் மீன் பிடிப்பவர்கள் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தயவு செய்து குளங்களில் மீன் பிடிக்கும் பொழுது குளங்களில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றி விடாதீர்கள். குளங்களில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றாமல் வலை போட்டு பிடியுங்கள். அல்லது ஒரு பக்கம் நீரை தேக்கி வைத்துவிட்டு ஒரு பக்கம் மீனை பிடித்துவிட்டு மறுபக்கம், அதாவது மீன் பிடித்தல் நிறைவடைந்த பிறகு அந்த மீண்டும் சிறு துளி கூட வீணடிக்காமல் அக்குளத்திலே மீண்டும் சேமித்திடுங்கள். ஆக மீன் பிடித்தலுக்காக உயிர் துளியாம் நீர் துளியை வீணடித்து விடாதீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெயிலும் மழையும் கோடையில் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு ஆண்டும் இயற்கை அமைப்பில் மாறுதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். செட்டிங் செட்டாவதை பொறுத்து தான் வெயிலும் மழையும் காற்றும் இருக்கும். இந்த ஆண்டு இப்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் வங்கக்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக இமயமலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை, அதனோடு இணைந்த காற்று சுழற்சி, இமயமலை அதனை ஒட்டிய அதாவது இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஏற்கனவே கடந்த இரண்டு முறை கடந்த மாதத்தில் வந்ததை விட இந்த மாதம் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் படிப்படியாக அந்த மேற்கத்திய இடையூறோட தீவிரம் குறைந்து உயரழுத்தத்தை வங்கக்கடல் நோக்கி தள்ளி இருப்பதை மீண்டும் இமயமலை பகுதியை நோக்கி ஈர்க்கும். அதாவது மேற்கத்திய இடையூறோட தீவிரம் குறையும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு சூரியன் குத்துக்கதிர் வருகை என்பது வரக்கூடிய மார்ச் 21 வழக்கமாக அமைந்து, வழக்கம் போல் அமைந்து படிப்படியாக ஏப்ரல் 10 குமரி முனைக்கும், ஏப்ரல் 16 மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கும், ஏப்ரல் 26 சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர கடலோர மாவட்டங்களுக்குமாக தமிழ்நாட்டிலே ஏப்ரல் 10 ஏப்ரல் 26 வரை சூரியனின் குத்துக்கதிரை விழச் செய்யும். தற்பொழுது வங்கக்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம், அதிலிருந்து மேலிருந்து அழுத்தப்படும் காற்றை தமிழ்நாட்டின் கடலோரத்தில் நுழையச் செய்து மேற்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள் நோக்கியும் தென் மாவட்டங்கள் நோக்கியும் அனுப்பி கொண்டிருக்கிறது. கடலோரம் நுழையும் காற்று குளிர்ந்த காற்று. அது பகலிலே சூரியன் இருக்கிற காரணத்தினால வெப்பமடைந்து மேற்கு மாவட்டங்கள் நோக்கி பயணித்து அனல் காற்றை மேற்கு மாவட்டங்களுக்கு, குறிப்பாக கரூர், ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டங்களுக்கு கொடுக்கிறது. அதிக வெப்பமான காற்றாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்திற்கும் அதிக வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று பகலிலே இருக்கும், இரவிலே அப்படியே தலைகீழாக மாறி குளிர்ந்த காற்றாக இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21 நிலநடுக்கோட்டுக்கை தொட்டதும் படிப்படியாக உயரழுத்தம் வங்கக்கடல் பகுதியிலிருந்து, வங்கக்கடலோட வடக்கு மத்திய பகுதியிலிருந்து வடக்கு பகுதிக்கும், ஏப்ரல் பிறந்ததும் அது வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கியும், ஏப்ரல் பிறகு பிற்பகுதியில் அது இமயமலை பகுதியை நோக்கியும் விலகி சென்றுவிடும். பிறகு குறைந்த அழுத்த பகுதியோ அல்லது ஒரு பரந்த குறைந்த அழுத்த பகுதியோ, அதாவது மேகமூட்டத்திற்கும் சாதகம் இல்லாமல் புழுக்கத்திற்கும் சாதகமான அமைப்பை, புழுக்கத்திற்கும் வறண்ட வானிலைக்கும் சாதக அமைப்பை முதலிலே ஏற்படுத்தும். ஒரு சில மலை மாவட்டங்களில் மட்டும் தூறலோ நனைக்கும் மழையோ இருக்கும் இம்மாத இறுதியில். அதுவும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கேரள பகுதிகளில் இருக்கலாம். 18, 17 தேதிகளில் தென் கடலோரத்தில் தூறல் துள்ளி விழலாம். இது தவிர மார்ச்சிலே பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு தெரியவில்லை. ஏப்ரல் பிறந்ததும் ஏப்ரல் முதல் வாரம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும். அதுவும் பரவலாக இருக்காது. சித்திரை பிறந்ததும் தான் மழைப்பொழிவிற்கு சாதகம். அதுவரை தற்பொழுது இரவிலே குளிரும் பகலிலே வெயிலுமாக இருக்கக்கூடிய, இரவிலே குளிர் அலையும் பகலிலே வெப்ப அலையுமாக இருக்கக்கூடிய வானிலை மார்ச் 21க்கு பிறகு படிப்படியாக உயரழுத்தம் விலகுவதன் காரணமாக இரவில் இருக்கக்கூடிய குளிர் என்பது படிப்படியாக குறைந்து வெப்பமாகும். அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகரிக்கும்.
இது ஏப்ரலிலே மேலும் அதிகரித்து இரவு நேர புழுக்கத்தையும் பகல் நேர வெயிலையும் மணல் காற்றையும் கொடுக்கும். ஆக 12 மணி நேரம் ஒரு இதமான வெப்பநிலையும் 12 மணி நேரம் வெயிலையும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மார்ச் இறுதிக்கு பிறகு ஏப்ரலிலே இரவிலும் புழுக்கம், இரவிலும் வியர்வை, பகலிலும் வியர்வையாக மாறிவிடும். மழையை பொறுத்த வரைக்கும் சித்திரை 1இலிருந்து மெல்ல அதிகரிக்கும். சித்திரை 10 தேதியிலிருந்து, குறிப்பாக சித்திரை 5, 6 தேதியிலிருந்து மழை பொழிவிற்கு சாதகம் தெரிகிறது. மாலை இரவு வெப்பசலன மழையாக உள் மாவட்டங்களிலே முதலிலே கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே கொடுக்கக்கூடிய மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். எங்கே வெப்பம் மிகுதியாக இருக்கிறதோ, எங்கே அதிகமாக வெப்பம் வாட்டி அந்த இடத்தில் உள்ள காற்றை லேசாக்கி மேலே எழுப்பி இருக்கிறதோ, எங்கே வெற்றிடம் ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் அரபிக்கடல் வங்கக்கடல் காற்றுகள் குவிந்து மாலை இரவு வெப்பசலன மழை பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே எளிதிலே நாம் அந்த மழையும் அனுபவித்து விட முடியாது. பகலிலே வெயில் வாட்டி வதைத்து வியர்வை சொட்டிய பிறகுதான் மழை சொட்டும் மாலை இரவிலே என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக சராசரிக்கு கூடுதல் வெயில் இந்த ஆண்டு இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் மழையும் இருக்கிறது. அது குறிப்பிட்ட இடங்களிலே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அனைவருக்கும் வெயில் உண்டு, மழை குறைந்த பரப்பில் இருக்கும். அது சராசரிக்கு கூடுதல் தரும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பொழியும். அது பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் கூடுதலாக பெய்யும், இந்த இடத்தில் ஒதுக்கும், இந்த இடத்தில் குறைவாக பெய்யும் என்பது இப்பொழுது சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் 6 மணி நேரத்திற்கு முன்போ அல்லது 12 மணி நேரத்திற்கு முன்போ, குறைந்தபட்சம் 24 மணி நேரத்திற்கு முன்பு தான், ஒரு 10 நாட்களுக்கு முன்பு தான் ஓரளவிற்கு துல்லியமாக அறிவிக்க முடியும். மிக துல்லியமாக ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கு முன்பு எந்த மாவட்டத்தில் கூடுதல் மழை இருக்கும் என்பதை அறிவிக்கலாம். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பார்க்கும் பொழுதே ஏப்ரலில் தான் மழை இருக்கிறது, ஏப்ரல் பின்பகுதியில் தான் மழை இருக்கிறது. அது வரைக்கும் வெயிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய குளிர்காற்று, இரவு நேர குளிர்காற்று என்பது மாறி இரவு நேர புழுக்கத்தையும் மாத இறுதியிலிருந்து ஏப்ரல் முதல் வாரத்தில் எல்லாம் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏப்ரல் 10லிருந்து 26 வரை தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விடும் என்பதனால மேலும் வெயில் அதிகரித்து காணப்படும். மாலை இரவு வெப்பசலன மழை இருந்தாலும் மேயிலும் வெப்பசலன மழை இருக்கிறது. ஆனால் எல்லாம் வெயிலுக்கு பிறகுதான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரியான தேதியில் தென்மேற்கு பருவமழை ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்கும். மே 31 கூட தொடங்கலாம். ஜூன் 1, 2 தேதிகளில் கண்டிப்பாக தொடங்கும். அந்த தொடக்கம் என்பது ஒரு வலுவான நிகழ்வால் தொடங்கும். அரபிக்கடல் நிகழ்வால் கேரளாவிலே தொடங்கும் முதலிலே. அந்த நிகழ்வு படிப்படியாக வடக்கு நோக்கி நகர்ந்ததும் பருவமழை தொடக்கம் ஒரு வலுவாக இருந்து பிறகு முன்னேற்றத்திற்கு எடுத்து போனாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒரு பரவலான ஒரு பெரிய அளவில் ஒரு கொட்டித்திருக்கும் மழைப்பொழிவையோ உடனடியாக அணைகளை நிரப்பும் மழையோ ஜூன் ஜூலையில் இருக்காது. ஜூலை 15க்கு பிறகுதான் பிக்கப் ஆகும் தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில்.
ஆனால் இருக்கும் மழை அணைகளை நிரப்பும் அளவிற்கு இருக்காது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தற்பொழுது மேட்டூரிலே 26 TMC வரை தண்ணீர் குறைந்து விட்டது. குடிநீருக்கு 1000 கனஅடி திறக்கப்படுகிற நிலையில் 10 நாளுக்கு ஒரு TMC என்ற விதம் மாதத்திற்கு 3 TMC குறைகிறது. 3 மாதத்தில் 9 TMC குறையும். 9 TMC என்பது வரக்கூடிய ஜூன் 12 16-17 TMC என்ற இருப்பை கொடுக்கும். ஆக தண்ணீர் ஏற்கனவே குறைவாகத்தான் இருக்கிற காரணத்தினால குடிநீர் தேவையும் கண்டிப்பாக பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளில் கர்நாடகாவில் கடும் வறட்சி நிலவுகிறது. ஆக வரக்கூடிய ஜூலை 15 தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதுவரை பரவலான மழை இல்லாமல் ஜூலை 15க்கு பிறகு ஆகஸ்டிலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தற்பொழுது இருக்கக்கூடிய கடல் அமைப்பு படிப்படியாக நடுநிலை அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நடுநிலை அமைப்பிற்கு மாறிவிட்டது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல். அதாவது அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உயர்ந்த வெப்பம் தற்பொழுது வங்கக்கடலோட தெற்கு பகுதியில் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சில புள்ளிகள் உயரத் தொடங்கிவிட்டது. ஆகவே நடுநிலையாக சில மாதங்களும் நெகட்டிவ் ஐஓடியாக, அதாவது அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து நெகட்டிவ் ஐஓடியாக வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையின் பிற்காலத்தில் இருக்கும் என்பதனால நல்ல ஒரு பருவமழை வடகிழக்கு மாநிலங்களுக்கும் முதலில் ஒடிசா, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இமயமலை ஒட்டிய, அதாவது வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய இமயமலை பகுதிகளுக்கும், அதாவது வங்கக்கடலோர மாநிலங்களுக்கு முதலிலே மழைப்பொழிவை கூடுதலாகி பிறகு படிப்படியாக அரபிக்கடலோர மாநிலங்களில், அதுவும் குறிப்பாக கேரளா, கர்நாடகாவிற்கு கூடுதலாக, சற்று கூடுதலாக, அதாவது மகாராஷ்டிரா, குஜராத்தை ஒப்பிடும் பொழுது கோவாவுக்கு சற்று கூடுதல் மழை இருக்கும். கோவாவை ஒப்பிடும் பொழுது கர்நாடகா, கேரளாவிற்கு கூடுதலாக இருக்கும். அதை விட கூடுதல் ஒடிசாவிற்கு தான் இருக்கும் மழைப்பொழிவு. ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்டுக்கு அதிக மழை இருக்கிறது இந்த ஆண்டு. காரணம் என்னவென்றால் நிகழ்வுகள் இந்த ஆண்டு வங்கக்கடலில் வந்து தீவிரமடையும். பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய எல்னினோ என்பது படிப்படியாக நடுநிலையாக மாறி லானினா அமைப்பாக ஆகஸ்டிலே மாறி இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக ஆகஸ்டிலிருந்து அது நிகழ்வுகளை தென்சீன கடல் வழியாக வங்கக்கடலுக்கு அனுப்பும் என்பதனால, நிகழ்வுகள் வங்கக்கடலிலும் வலுவாகும் என்பதனால நல்ல மழைப்பொழிவு வங்கக்கடலோர வட மாநிலங்களுக்கு இருக்கிறது. அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக தென்மேற்கு காற்றை ஈர்க்கும் வகையில் அங்கேயும் வெப்பநிலை உயர்ந்துதான் இருக்கிறது, குறையவில்லை. ஆக தென்மேற்கு பருவமழை தென் மாநில அரபிக்கடலோர தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாமே தாமத மழையாக கொடுக்கும். ஆனால் நல்ல மழை இருக்கிறது. அதை விட கூடுதல் மழை வடகிழக்கு பருவமழை தான் பரவலான மழை. சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நாளிலே முடியும். ஆனால் நீண்டு கொண்டேவும் போய்விடாது. டிசம்பர் இறுதியிலேயே நிறைவடைந்துடும் போல் இருக்கு வடகிழக்கு பருவமழை. சரியான நாளில் தொடங்கி சரியான நாளில் நிறைவடைந்து விடும் வடகிழக்கு பருவமழை. அதில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஆக இந்த ஆண்டு கொடுத்த வறட்சி போல் அடுத்த அதாவது வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை 2024 வடகிழக்கு பருவமழை வறட்சி இருக்காது. ஆனால் தென்மேற்கு பருவமழையில் முற்பகுதியில் சற்று பிரச்சனை இருக்கிறது. ஆக இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, இந்த வெப்பம், இந்த தண்ணீர் பிரச்சனை, இது எல்லாமே ஆகஸ்ட் வரை நீடிக்கலாம். ஜூன் பிறந்ததும் சற்று தீர்வு பிரச்சனை குறைந்தாலும் முழுமையாக தீர்வு என்பது செப்டம்பரில் தான் இருக்கும் என்று, ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 100% தீர்வு என்பது வடகிழக்கு பருவமழையில் தான் இருக்கும் என்று தெரிகிறது. நினைவில் கொண்டு நீர் ஆதாரங்களில் இருக்கக்கூடிய நீரை மிகவும் பக்குவமாக சேமித்து ஒவ்வொரு துளியையும் சேமித்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.